அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. உங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்துறது தான் இந்த கல்வி ஆண்டு. மூன்று ஆண்டுகள் பயிற்சி எதுக்குன்னா உங்களுடைய அறிவை மறுசீரமைக்கவும் மாற்றி அமைக்கிறதுக்கும் தான். எல்லாத்துக்குமே எல்லாமே தெரியும், ஆனால் எதுக்கு என்ன எப்படிங்கிறது தெரியாது. நம்மளே ஒரு அர்த்தத்தை வச்சுட்டு இருப்போம். நம்மளாம் யார்? மனிதர்கள், ஹியூமன்னு சொல்கிறோம். ஆனால் எப்படி இருக்கிறோம்? நடைமுறையில் எப்படி இருக்கிறோம்? ரோபோவாக தான் இருக்கோம். யாரோ ஒருத்தர் ஆட்டி படைச்சாதான் நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போது இப்போ இருக்கிற இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சியில் ரோபோ கூட உங்களால் போட்டியிட முடிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் மனிதனாக இருக்க முடியும். இல்லைன்னா நீங்களும் ரோபோ தான். உங்களுக்கு சார்ஜ் போ அதுக்கு சார்ஜ் போடுவாங்க, உங்களுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க, ரெண்டும் ஒன்று தான். யாரோ ஒருத்தர் ஃபினான்சியலாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, நீங்கள் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. அப்போ உங்களுடைய கல்வி ஆண்டு உங்களுடைய அறிவை மாற்றக்கு தான் ஆயிரம் நாட்கள் நாங்கள் சொல்கிறோம் உளவியல் ரீதியில். இந்த ஆயிரம் நாட்கள் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களோட அறிவை பயன்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை பிரைட்டாக இருக்கும். இதுலேயும் டென்த்து ஸ்டாண்டர்ட் படித்த மாதிரி பிடிக்கல, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆர்வம் இல்லை, தோணலை அப்படின்னா நம்ம நடைமுறையில் இருந்துட்டு இருந்தோம்னா இந்த மூன்றாண்டும் உங்களுக்கு அது பழகிடுச்சுன்னா உங்கள் லைஃப் கேள்விக்குறியாயிரும். நிறைய பேர் படித்து முடிச்சுட்டு வேலை கிடைக்கலங்கிறாங்க. வேலை கிடைக்கலையா? வேலைக்கு நம்ம தயாராகலையா? வேலைக்கு தயாராகலை. அப்போ தயாராகிறதுக்கு தான் இந்த மூன்று ஆண்டுகள். அறிவு ரீதியில் செயல்படும் ரீதியில் உங்களை நீங்கள் ஃபிட் பண்ணிக்கிறதுக்கு தான். உங்களுக்குள் இருக்கும் தடைகளை கண்டறிந்து மறுசீரமைக்கவும் உங்களை வெற்றியாளராக உருவாக்குவதற்கும் தான் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் எம்எஸ்கே மென்டாரிங் ப்ரோக்ராம் வழிகாட்டுதலாக இருக்கின்றது.